குதம்பை சித்தர் மந்திரங்கள் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
இன்று நாம் பார்க்க போவது மகா சிவராத்திரி வழிபாடு முறை. பிரம்மானந்த சித்தர் அருளியது. அம்பிகையின் அருள் பெற நவராத்திரி, சிவனின் அருளைப் பெற சிவராத்திரி என்பது முன்னோர்கள் வாக்கு. நாம் சிவராத்திரி தினத்தில் விரதமிருந்து சிவபெருமானை வழிபட்டால் நாம் செய்த பாவங்களும் நாம் தெரியாமல் செய்த பாவங்களும் நீக்கி அருளுவார் என்பது ஐதீகம். இப்போது நாம் சிவராத்திரியின் மகிமையை பார்ப்போம். பிரளய காலத்தில் பிரம்மனும் அவரால் படைக்கப்பட்ட எல்லா ஜீவ ராசிகளும் அழிந்து விட்டன. அந்த சூழலில் இரவு பொழுதில் அன்னை பார்வதி தேவி ஈசனை நினைத்து பூஜித்து வந்தார். இரவில் 4 ஜாமங்களில் சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்தார். பூஜையின் முடிவில் அம்பிக்கை சிவனை வணங்கி வேண்டிக் கொண்டார். தான் பூஜித்த இந்த இரவு சிவராத்திரி என்று கொண்டாட வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார். அப்படிப்பட்ட உன்னத நாள்தான் தேவர்களும் மனிதர்களும் இன்றும் சிவராத்திரி என்ற பெயரிலேயே கடைப்பிடித்து வருகிறார்கள். சிவராத்திரி தினத்தன்று சூரியன் மறைந்தது முதல் மறுநாள் காலை உதயம் வரை சிவபெருமானை பூஜை செய்து வழிபடுபவர்களுக்கு அனைத்து வித பாக்கியங்களும் தந்து இறுதியில் மோட்சம் தர வேண்டும் என்று சிவபெருமானிடம் பார்வதி வேண்டிக் கொண்டாள். அதன்படி சிவராத்திரி தினத்தில் யாரெல்லாம் சிவபெருமானை நினைத்து வழிபடுவோருக்கு அனைத்து இன்னல்களும் நீங்கி மோட்சமும் கிட்ட வேண்டும் என்று சிவபெருமானிடம் வரம் பெற்றார் என்பது ஐதீகம். இனி நாம் பார்க்க போவது மகா சிவராத்திரி வழிபாடு முறை. பிரம்மானந்த சித்தர் அருளியது. மகா சிவராத்திரி மாலை வேளையில் பூஜை அறையில் நல்லெண்ணெய் விளக்கேற்றி விளக்கில் ஒரு கிராம்பு போட வேண்டும். வாழைத்தண்டு திரையில் விளக்கேற்ற வேண்டும். வாசலில் 2 அகல் விளக்கை ஏற்ற வேண்டும். பின்னர் மல்லிகை அல்லது செவ்வரளி பூ எடுத்துக்கொள்ள வேண்டும். பின்னர் இந்த மந்திரத்தை சொல்லி 108 முறை அர்ச்சனை செய்ய வேண்டும். மந்திரம்: ஓம் ரீங் சிவ சிவ. நைவேத்தியமாக பால், பழம், சர்க்கரை பொங்கல் வைத்து வழிபட வேண்டும். இந்த மந்திரத்தை இரவு முழுவதும் அல்லது முடிந்த வரை ஜபம் செய்ய நல்ல பலன் கிடைக்கும். இந்த பூஜை செய்வதனால் சிவபெருமான் தன் பக்தர்களுக்கு அனைத்து வித பாக்கியங்களும் தந்து இறுதியில் மோட்சம் கிடைக்கும். செல்வச் செழிப்பும் மேலோங்கும். தொழில் வளம் பெருகும். மக்கட்பேறு கிட்டும். காரிய வெற்றி உண்டாகும். இந்த பூஜையை செய்வோம். வாழ்வில் வளம் பெறுவோம்.
சித்தர்களின் வழிகாட்டுதலின்படி பூஜை முறைகளையும் பரிகார முறைகளையும் அறிய நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் மற்றும் ஷேர் செய்யவும்.